ரூஃபிங் ஷீட் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்.
Okay okay.
இந்த கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணைக்கு ஷெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க பிரதர்.
ம் ம் ம்
இதை மழைக்கோ வெயிலுக்கோ இந்த கரையான் பிடிக்கிறது, துருப்பேறுறது, இத்து போறது எதுவுமே ஆகாது.
ம் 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 போட்டுக்கலாம்.
நீங்க ஒரு ஷெட்டு போடணும்னு நீங்க நினைச்சீங்கன்னாவே நம்ம ரூஃபிங் ஷெட் எடுத்து போட்டுக்கலாம்.
லைஃபும் ஆ
இது ஷெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 40க்கு 10ங்க.
ம் ம் ம்.
ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு ஷெட்டு தான் போட்டேன்.
இது உங்களுக்கு டேமேஜ் ஆகலைங்களா?
சார் இப்போ டேமேஜ் ஆகுதுன்னா இது வந்து அடிச்சு பவுன்ஸ் ஆகுது. தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட் விழுந்தாலும் உடனே ரிஃப்ளெக்ஷன் ஆகி பவுன்ஸ் ஆகுது.
ஓ ஓகே. ம் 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 ம்
தகர சீட்டு அப்படிங்க வாங்கினா அது பெண்ட் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாயிண்ட் ஜாஸ்தி வருது.
ம் ம்.
மானி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்கு. இப்போ இந்த சைட்ல இருக்கு, இங்கே அடிக்குது, இங்கே அடிக்குது அப்படிங்கிறப்ப அதுக்கு நல்லா கொஞ்சம் டெம்பர் கொஞ்சம் ஜாஸ்தி கிடைக்கும்.
Okay okay.
அதனால கொஞ்சம் காற்று அடிச்சாலும் மேக்ஸிமம் வந்து தூக்காது. எல்லாம் காஸ்ட் வைஸும் சரி, லைஃப் வைஸும் சரி, எல்லாமே எனக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்ம வியூஎஸ் மாதிரி சொல்லிடுங்க. முதல்ல உங்கள் நேம் சொல்லிடுங்க.
என்னோட நேம் வந்து நவீன்குமார் பிரதர். நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா NK roofing brother.
ஆ Okay.
Company எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானியில் லட்சுமி நகர்னு ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ பிரதர், இப்போ நம்ம கம்பெனியில் மெயினாக என்ன பண்ணிட்டு இருக்கோம் பிரதர் நம்ம?
இந்த பேனல் ரூஃபிங் ஷீட் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர். இதை வந்து கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணைக்கு ஷெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
மற்ற சீட்டை பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் அதிகம்.
ம்.
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் கொஞ்சம் கம்மி, ஆனால் கொஞ்சம் லைஃப் அதிகமாக வருங்க. இது
ஓகே. நம்ம ஷீட்டை பார்த்தீங்கன்னா விலை கம்மியாக இருக்கும்னு சொன்னீங்க, அதே மாதிரி லாங் லைஃப் வரும்னு சொன்னீங்க. இப்போ மற்ற ஷீட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துரு பிடிக்குங்க, லைஃபும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், காஸ்ட் வைஸ் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த நம்ம ஷீட்டோட குவாலிட்டி என்ன மாதிரி இருக்குங்க? இது எப்படி மழை வெயில் எப்படி தாங்குங்க? அதே மாதிரி ஷீட்டுங்கிற வாசி இது கிளியுமா இல்லை இந்த உடையிற ப்ராப்ளம்லாம் இருக்குமா உங்களுக்கு?
கண்டிப்பாக பிரதர், அது எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க பிரதர்.
ம் ம் ம்
இதை மழைக்கோ வெயிலுக்கோ இந்த கரையான் பிடிக்கிறது, துருப்பேறுறது, இத்து போகிறது எதுவுமே ஆகாதுங்க.
ம் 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 ம்
இந்த மேடம் தேங்காயே விழுந்தாலும் கிளியறதோ உடையிறதோ எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஒரு 10 வருஷத்துக்கு மேலே கண்டிப்பாக லைஃப் வரும் உங்களுக்கு.
ம் ம். குவாலிட்டி எந்த வயசு இருக்குங்க?
இரு பிரதர், காட்டுறேங்க. பிரதர் ஓகேங்களா?
ஓகே. ஸோ இந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும் உங்களுக்கு, அதனால உங்களுக்கு அந்த உடையிறதெல்லாம் இருக்காது.
கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக வாய்ப்பே இல்லைங்க பிரதர்.
இப்போ வந்து நீங்கள் ஆட்டு பண்ணை கோழி பண்ணைகள்லாம் நம்ம ஷீட்டை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. இதை தாண்டி வேற என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம்?
பிரதர் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அந்த காளான் பண்ணைக்கு வாங்கிட்டு போகிறாங்க. தென்னங்கீத்து போட்டு தென்னங்கீத்துக்கு மேலே நம்ம சீட்டு போடுறாங்க.
Okay okay okay.
இப்போ சமீபத்தில் வந்து பட்டுப்பூச்சி வளர்ப்பு பண்ணைக்கு அவங்க ஒருத்தங்க எடுத்துகிட்டு போனாங்க.
ம்
இந்த வைக்கோல் இருக்குல்லங்க, வைக்கோல், இந்த சோளத்தட்டு, அதுக்கு அப்புறம் ரெண்டாவது நம்ம வீட்டை சுற்றி இந்த கம்பி வேலி போட்டிருக்கணும், அது ஒரு மரப்புக்காகவும் இந்த வீட்டுக்குள்ள அந்த பூச்சி புழுவெல்லாம் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காகவும் இந்த தடுப்புக்காக இதை போட்டு நிறைய பேர் சூஸ் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க பிரதர்.
ம் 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 ம். ஓகே.
ரொம்ப விலை கம்மியாக போகணும், லைஃபும் நல்லா வரணும் அப்படின்னா இந்த சீட்டை யூஸ் பண்ணலாம் பிரதர்.
ம். ஓகே.
கார் செட்டு கூட அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் மேல எல்லாம் போடுறாங்க பாத்தீங்களா, தார் பை போட்டால் கூட இந்த வெயிலுக்கு மழைக்கு சீக்கிரம் கிழிஞ்சு போயிருது.
அது நம்ம ம் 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 ம்.
இது வந்து கொஞ்சம் லைஃப் வரும் ப்ரோ. நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க
ஓகே ஓகே. இப்போ ஷீட்டை பற்றி எல்லாமே சொன்னீங்க, அதோட லைஃப், அதோட காஸ்ட் வைஸ் எவ்வளோ எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறாங்கன்னா எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க நீங்கள்?
பிரதர். இது வந்து கிலோ கணக்கில் தான் கொடுக்குறோம்.
ஓகே.
நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 சைஸ் இருக்குங்க பிரதர்.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா 3.25க்கு 8 அடி ஒன்று, இது அது வந்து அகலம் 3.25 வந்து அகலம், நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி வரும்.
ம். ம் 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 நீளம் வரும்.
இது வந்து 4 அடி அகலம், 6 அடி நீளம் வருங்க.
ஓகே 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 ரெண்டு சைஸில் கொடுக்கும்.
அது வந்து கிலோ கணக்கில் தான் நம்ம கொடுப்போம். 2 வயசு சைஸில் கொடுக்குறோம்.
இது மாதிரி கிலோ கணக்கில் இப்போ கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ காஸ்ட் வைஸில் பார்க்கும்போது மற்றதை விட இது ரொம்பவே கம்மியாக இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக மித்த சீட் நம்ம போடும்போது வந்து அது வந்து கொஞ்சம் லட்சக்கணக்கில் போகும். பெரிய செட்டெல்லாம் போடும்போது இது வந்து நம்ம வந்து ஒரு 40,000 50,000 அது லட்சக்கணக்குன்னு ஒரு ஆயிரக்கணக்கில் கொஞ்சம் கம்மியாக உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் வைங்களேன்.
ம் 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 இதெல்லாம் லைஃபும் ஆ
நீங்கள் ஒரு செட்டு போடணும்னு நீங்கள் நினச்சிங்கனாவே நம்ம ரூஃபிங் செட் எடுத்து போட்டுக்கலாம், கொஞ்சம் லைஃப் வரும்.
ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா எத்தனை சதவீதம் கம்மியாக வரும் போது உங்களுக்கு?
மித்த சீட்டை போடுறத விட ஒரு 3 மடங்கு நமக்கு கம்மியாகும்.
ம்
இதை போடும்போது நமக்கு வந்து மணி வந்து ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும்.
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
முதல்ல உங்களுக்கு பேர் சொல்லிங்க சார்.
என் பேர் சந்தோஷ்குமார்.
ஓகே சார், நம்ம லொக்கேஷன் சார்?
ஈரோடுங்க, Mettipalayam.
ஈரோடு மாவட்டம். Okay okay sir. Actually நீங்களும் ஒரு ஃபார்ம் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ம் சார், இப்போ நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, பெருவாடு நாட்டுக்கோழி.
ஆ
இப்போ ஆடு பார்த்தீங்கன்னா வெள்ளை ஆடு, செம்பிளி ஆடு ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கு.
ஆ மாடுகளும் கொஞ்சம்.
அப்புறம் மாடு வந்து ஒரு 4 இது அது வீட்டு யூஸுக்கு போக மீதி வந்து பக்கத்தால் கேட்டால் கொடுத்துருவோம்.
ம்
அது வீட்டு யூஸுக்காக மாடு வச்சுருக்கு.
okay sir. Okay sir. Actually இங்கே நம்ம எத்தனை செட்டு சார் போட்டிருக்கோம்? நம்ம செட்டு மட்டும்.
சார் இப்போ ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 செட்டு போட்டிருக்கேன்.
ம் ஓகே சார்.
கோழிக்கு ஒரு 2 போட்டிருக்கேன். அப்புறம் ஆளுங்க தங்குறதுல வந்து இந்த தகர ஷீட்டு போட்டிருந்தா கொஞ்சம் ஹீட் இதாகுதுனுக்காக ஒரு சாம்பிளுக்கு ஒரு அந்த பேனல் ஷீட்டே அங்கே அடிச்சு விட்ருக்கோம்.
ம் Okay sir.
மொத்தம் 5 செட்டு போட்டிருக்கு.
இப்போ வந்து இது நீங்கள் NK ரூஃபிங்கில் வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
இவங்களோட கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சு? இதை ஏன் நீங்கள் போடணும்னு ப்ரிஃபர் பண்ணீங்க? அது மாதிரி சொல்லுங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரெஃபர் பண்ணார்.
ம்
அப்புறம் NK user ஃபேஸ்புக்கில் இதை பார்த்து அதை ஆடில் பார்த்தா யூடியூப்பில் பார்த்தா நானும் இது பண்ணேன்.
ம் ம்
அப்புறம் இது என்னன்னா எனக்கு என்னென்னா இது காஸ்ட் வைஸ் வந்து எனக்கு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஷெட்டு தான் போட்டேன். ஒரு சாம்பிள் வேணும் எனக்கும் வந்து இன்னொருத்தங்க ரெஃபர் பண்ணி தான் இருந்ததை தவிர நானும் யூஸ் பண்ணது கிடையாது.
ம் ம் ஓகே.
ஃபஸ்ட் டைமு ஒரு செட்டு சாம்பிள் போட்டு பார்க்கலான்ட்டு அந்த இருக்க அந்த பழைய ஷெட்டு அதை கவர் பண்ணிக்குவேன்.
ம் ம்
அந்த பழைய ஷெட்டு வந்து ஃபஸ்ட் டைம் அதான் போட்டாங்க.
ம் ம் ம்
அது போட்டு 30 20 போட்டோம். நம்மளுக்கு வந்து தேங்காய் தென்னந்தோப்புல இருக்கனால தகர சீட்டு போட்டால் தேங்காய் உழுகிறப்ப என்ன ஆச்சுங்கன்னா எனக்கு வெளி எவ்வளோ ஸ்ட்ராங்கான இது போட்டாலும் தேங்காய் வந்து உழுகிறப்ப பார்த்தீங்கன்னா அது லைட்டாக கிராக் ஆகுது.
ம் ஓ, தகர சீட்டு.
தகர சீட் தேங்காய் போன வந்து மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி உயரம் இருக்குங்க.
ஆ
அதுலேருந்து கீழே கீழே வந்து தேங்காய் அப்படி கொலையோடு உழுகிறப்ப பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு பெண்டு உழுகுது.
ம் ம்
அது பார்த்தீங்கன்னா 4 அடியில் தண்ணி மழை பெஞ்சிச்சுன்னா அது இதில் பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே துரு பிடிச்ச மாதிரி வருது.
ஒழுகாரம்.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் ஆயிருது. தகர சீட்டு எந்த சீட் டாட்டா ஷீட்டே போட்டாலும் கூலிங் ஷீட் ஃபஸ்ட்டு அந்த பழைய செட்டுக்கு கூலிங் ஷீட்டு போட்டுருவோம்.
ஓகே. ம் ம்
அது பெண்ட் ஆகுச்சு. அதனால இப்போ ஒருத்தர் வந்து ப்ரிஃபர் பண்ணார், இதை யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு. அதனால சாம்பிளுக்கு ஒரே செட்டு போட்டோம்.
Okay okay.
போட்டது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் தேங்காய் போடுறப்போ பார்த்தீங்கன்னா அது உளுந்துச்சு. நான் அதே டேமேஜ் ஆகுதா என்னன்னு பார்த்தேன்.
ம் அதுதான் கேட்கணும்னு நினச்சேன். தகரமே உளுந்து தெரிக்குதுங்கிறப்ப இது உங்களுக்கு டேமேஜ் ஆகலைங்களா?
சார் இப்போ டேமேஜ் ஆகுதுன்னா இது வந்து அடித்து பவுன்ஸ் ஆகுது. தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட் விழுந்தாலும் உடனே ரிஃப்ளெக்ஷன் ஆகி பவுன்ஸ் ஆகுது.
ஓ ஓகே ஓகே. ம் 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 ம்
தகர சீட்டு அப்படிங்க வாங்கினா அது பெண்ட் ஆகுது. இப்போ அது பெண்ட் ஆகிறப்ப அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக டென்ட் வந்துச்சுன்னா அது தண்ணி விடுறப்ப பார்த்தீங்கன்னா அது அப்படியே துரு பிடிச்சிது, அப்படியே அரிச்சிருது.
ம் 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 okay okay okay
அதனால் அது வந்து அப்புறம் டேமேஜ் ஆகுது. அப்புறம் ஷீட்டையே ஃபுல்லாக நாங்கள் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்குது.
okay okay sir.
அதனால் இது ஒரு சாம்பிள் ஒன்று போட்டு பார்க்கலான்ட்டு ஒரு செட்டுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டோம். அப்புறம் தேங்காய் நாங்கள் வந்து 3 டைம் போட்டாச்சு.
Okay okay
போட்டதில் உளுந்து பார்த்தால எனக்கு எந்த விதமான டேமேஜும் வரல.
ஓகே சார். இது எவ்வளோ குவான்டிட்டி சார் வாங்குனீங்க இது போடுறதுக்கு?
அதுக்கு
ஃபஸ்ட்டு செட்டு போடுறது
சார் ஃபஸ்ட்டு செட்டுக்கு போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோ வாங்கினேங்க சார்.
30 கிலோ வாங்கினேன்.
30 கிலோ வாங்கினேன்.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 30 சைஸ் வச்சு போட்டோங்க.
ஓகே.
இப்போ அதில் சைடு கீடு எல்லாமே கவர் பண்ணி எனக்கு பார்த்தீங்கன்னா அதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஷீட்டும் மீதி இருந்துச்சு.
ம் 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 ம்
இப்போ அதை போட்டு இதே வந்து தகர சீட்டுக்கு வந்து நான் கால்குலேஷன் பண்ணி பார்த்தா எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 13 ரூபா பக்கம் எனக்கு வந்துச்சுங்க.
ம் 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 ம்
இது வந்து எனக்கு காஸ்ட் வைஸ் எனக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது.
ஓகே சார், அதான் நான் கேட்கணும்னு நினச்சேன் சார். இப்போ தகரம் போகிற ஷெட்டுனாலே ஒரு லட்சத்துங்களை தொட்டுரும் கண்டிப்பாக, அது ரீச் கிட்ட வந்துடும்.
ரீச்சுக்காக வந்து
கொஞ்சம் சின்ன ஷெட்டாக இருந்தாலுமே லட்சத்தில் வந்துடும். இது எந்த அளவுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இருந்துச்சு உங்களுக்கு?
சரி, இது எனக்கு வந்து எனக்கு தகர சீட்டுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 50% எனக்கு ரெடியூஸ் ஆயிருது.
50%.
50% எனக்கு காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா 50% எனக்கு ரொம்ப ரெடியூஸ் ஆகுது.
ம் ம்
பட் அப்புறம் இன்னொன்று என்னென்னா இந்த டேமேஜ் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம் எனக்கு இல்லை, இது வரைக்கும் எனக்கு வந்தது வரல.
ம் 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 ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டிங் இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தகர சீட்டு இது பார்த்தீங்கன்னா ஒரு 70% மேலே ஹீட்டிங் எனக்கு கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்குது. ஆ
இப்போ எனக்கு வந்து ஆடு கோழி அதெல்லாம் வளர்த்துற பார்த்தீங்கன்னா எனக்கு ஹீட் மேக்ஸிமம் வந்து எனக்கு ஹீட்டிங் உள்ளே இருந்துச்சுன்னா அதுக்கு தேவை இது வரும்.
ம் ம் ம்
அதனால ஹீட்டிங் கம்மியாக இருக்குது.
ம் ம் ம்
அதனால இதை போட்டு பார்த்தா எனக்கு ஹீட் வந்து தகர சீட்டுக்கு இதுக்கு எனக்கு கம்மியாக இருக்குது.
ஓகே சார், ஃபஸ்ட்டு இதை போட்டு ஒரு ட்ரையல் பார்த்தீங்க, நல்லா இருக்கும் பட்சத்தில் இப்போ அடுத்ததாக அங்கே
ட்ரையல் பார்த்தேன். அடுத்தது அந்த ஷெட்டு போட்டிருக்கோம், அங்கே 2 ஷெட்டும் போட்டிருக்கோம்.
வந்ததுலேருந்து மழை காலத்தில் எப்படி சார் ஃபேஸ் பண்ணீங்க? அது உங்களுக்கு
இந்த மழை காலத்தில் இது எனக்கு எந்த பக்கம் எந்த ட்ராபேக் இல்லை. இப்போ எனக்கு வந்து நீட்டாக அவங்க வந்து பேஸ்ட் பண்ணி ஒட்டியும் கொடுத்தாங்க.
ம் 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 ம்
அவங்க எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க, எந்த மாதிரி வந்து அவங்க பேஸ்ட் அடிக்கிறது, எப்படி யூஸ் பண்ணுறது, அந்த வாசர்லாம் எப்படி ஓடுறது எல்லாமே வந்து அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க.
ம் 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 ஓகே
அதை வச்சு ஃபாலோ பண்ணி போட்டால் எனக்கு எவ்வளோ மழை பெஞ்சு இதாங்கிறப்ப எனக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் வரல, லீக்கேஜ் எதுவுமே வரல.
ஓகே ஓகே.
எனக்கு மழை காலத்துலையும் சரி வெய்ய காலத்துலையும் சரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வரல, எந்த ட்ராபேக்கும் இல்லை.
ம் இப்போ அடுத்ததாக இன்னும் shed எதுவும் போடலான்னு நீங்கள் இருக்கீங்களா? அது
இப்போ வந்து நான் இப்போ இந்த 2 ஷெட்டு இன்னும் ஒர்க்கு முடியலைங்க.
ம் ம்
இப்போ அது ஒர்க் முடிஞ்சோடனே ஆட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஷெட்டு நான் அடிக்கணும்.
Okay okay. இப்போ அங்கே இருக்க கோழிங்களுக்கா?
இப்போ அது வந்து அது ரெண்டும் வந்து கோழிக்குங்க சார்.
Okay okay.
இப்போ அது ஆட்டுக்கே வந்து இப்போ இது வந்து மேலுக்கு மட்டும் போட்டிருக்கு. இப்போ ஃபீமேலுக்கு வந்து ப்ரீடிங் எடுக்கிறதுக்காக ஆட்டுக்கு தனியாக செட்டு போடுறோம்.
ம் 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 ம்
அது NK roofing இப்போ பவானியில் லட்சுமி நகரில் இருக்குது, அங்கிருந்தா ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
ஸோ அவங்கக்கிட்ட திருப்பி.
அவங்ககிட்ட தான் திருப்பி ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆனால் நம்மளுக்கு எல்லா இதுலேயும் எங்களுக்கு வந்து எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறதும் சரி எல்லாமே உங்களுக்கு வந்து எனக்கு எப்போ ஒரு அர்ஜென்ட்னாலும் டக்குன்னு எனக்கு இது பண்ணி கொடுத்தேன், ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துறாங்க.
ம் ஓகே ஓகே.
அதனால ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்கு தான்.
ஸோ எப்போ நீங்கள் கால் பண்ணாலும் அந்த டவுட்ஸ் அவங்க இருக்கும்.
ஏன் என்ன டைமில் கால் பண்ணாலும் சரி டக்குன்னு உடனே இப்போ திடீர்னு இப்போ அந்த shed அடிக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ 10ல் உடனே ரெடி பண்ணி கொண்டு வந்து ஸ்பாட்டுக்கே கொண்டு வந்து எமர்ஜென்சின்னா டக்குன்னு டெலிவரி பண்ணிட்டாங்க.
ம் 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 ஓகே ஓகே
அதனால அந்த இதில் எனக்கு வந்து எனக்கு இப்போ கஸ்டமருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே.
அதனால வந்து என்னோட சைட்லேருந்து வந்து அடுத்து அவங்களுக்கு தான் இது பண்ணுறது.
ம் ஓகே பிரதர், இப்போ நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் ஷெட்டு பிரிச்சிருக்கீங்க அதெல்லாம் சொன்னீங்க. இப்போ ஷெட்டு எப்படி நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணீங்க அதை பற்றி பார்க்கலாமா பிரதர்?
சரி வாங்க மேடம். சார் இது ஷெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 40க்கு 10ங்க.
ம் ம்
40க்கு 10க்கு போட்டு மேலே வந்து தைல பூட்டில் வந்து கிராஸ் சட்டம் போட்டுங்க.
ம் ம்
அதில் தைல பூட்டை போட்டு மேலே லீப்பர் வந்து 2க்கு 1.5 லீப்பர் போட்டிருக்கோங்க. தென்னை லீப்பர் போட்டு அடிச்சுட்டு அவங்க வந்து இதுக்கு வந்து வாசருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஷீட்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோல்ட் பண்ணி வச்சுக்க சொல்லிட்டாங்க.
ம் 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 ம். Okay okay.
அது ஆணி அடித்து ஃபோல்ட் பண்ணிட்டு அதே இது போட்டால் அந்த லீக்கேஜ் கீக்கேஜ் எதுவும் வராது அப்படின்னு சொல்லி அவங்களே அது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அதே ஃபாலோ பண்ணி அதே அவங்க சொன்ன ப்ரொசீஜரில் வச்சு நாங்கள் போட்டிருக்கோங்க.
ம்.
இந்த கீழே வந்து நாங்கள் வந்து எல்லாமே கருங்கல் தாங்க போட்டிருக்கோம்.
ம் ம் ம்.
ஏன்னா இப்போ ஆடு யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அது யூரின் இது போட்டாலும் சிமெண்ட் தூணாக இருந்தாலுமே அரிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம் ம்.
மரம் போட்டாலும் எந்த மரம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இது போட்டாலுமே பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொன்றா அப்படி உளுத்து போகுது, கரையான் பிடிக்க அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அதனால வந்து அடியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கருங்கல் மட்டும் தான் போட்டிருக்கிறோம்.
ம். ஓகே.
சைடு மட்டும் தூண் வச்சுட்டு மற்ற எல்லாமே கருங்கல் சப்போர்ட் மட்டும் தான் போட்டு வச்சிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இது 1.5 அடிக்கு ஒரு குறுக்க இது தைல போட்டு வச்சுருக்காங்க.
ம். ஓகே.
வச்சுட்டு 1 அடிக்கு வந்து லீப்பர் கிராஸ் விட்டுருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷீட் வந்து பெண்ட் ஆகாது.
ம் ம் ம்.
ஒரே ஸ்ட்ரைட்டாக மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து ஈவனாக டக்குன்னு வெளியே போயிடும்.
ம்.
இப்போ நம்ம லென்த் விட்டு கொஞ்சம் கேப் விட்டு அடித்தோம்னா தண்ணி வந்து ஒரு குழியாக இருக்கும், தண்ணி வந்து தேங்கி நிற்கும், அந்த ப்ராப்ளம் வரும்.
ஓகே ஓகே ஓகே. தேங்காய். ம் ம் ம். ம். ம் ம்.
அதனால வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுக்காக லீப்பர் கொஞ்சம் கிட்ட கட்ட போட்டு கொஞ்சம் விட்டு எல்லாமே இது பண்ணி.
ஓகே. கூரை அது மாதிரி கம்பேர் பண்ணுவோம், இது பெஸ்ட்டாக இருக்கும்.
இல்லை கூரைக்கு கீத்துக்கு இது எவ்வளோ பெஸ்ட்டுங்க.
ஓகே ஓகே ஓகே.
கீத்து வந்து எல்லாமே இது காத்தடிச்சதுங்க.
ம்.
இது நம்ம வந்து ஆணி பார்த்தீங்கன்னா லீப்பர் நிறைய யூஸ் பண்ணியிருக்கனால, லீப்பரு தைல பூட்டு எல்லாமே போட்டாங்க, சட்டை நிறைய யூஸ் பண்ணியிருக்கனால கொஞ்சம் காத்தடிச்சாலும் அவ்வளோ சீக்கிரம் மேக்ஸிமம் தூக்காதுங்க.
ம். ம்.
இப்போ வந்து இது ஷீட்டில் போட்டு இரும்பாங்கில் போட்டோம்னா பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு 1 அந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு தான் போடுவோம்.
ம் ம் ம். ம் ம்.
அப்படிங்கிறப்ப ஜாயிண்ட் நம்மளுக்கு கம்மியாக தான் வருங்க.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாயிண்ட் ஜாஸ்தி வருது.
ம் ம் ம்.
பானி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அடிக்க ஆரம்பிச்சு, இப்போ இந்த ஷேப்பில் இருக்கு, இங்கே அடிக்குது, இங்கே அடிக்குது அப்படிங்கிறப்ப அதுக்கு நல்லா கொஞ்சம் டெம்பர் கொஞ்சம் ஜாஸ்தி கிடைக்குங்க.
Okay okay.
அதனால கொஞ்சம் காற்று அடித்தாலும் மேக்ஸிமம் வந்து தூக்காது.
Okay okay.
இது வரைக்கும் அடிச்சது நல்லா பயங்கரமாக காற்று அடிச்சது. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த இதுவும் வந்ததில்லை.
Okay okay.
உங்களுக்கு ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருக்குது, சுற்றி வீடுகள்லாம் எதுவும் கிடையாது, ஓப்பன்லேயே தான் இருக்கிறனால அந்த அளவுக்கு எவ்வளோ காற்று அடித்தாலும் இது வரைக்கும் தூக்குனது கிடையாது.
ம். ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து இந்த பேனல் ஷீட்டோட பெனிஃபிட்ஸு உங்கள் பண்ணையில் என்ன மாதிரி அட்வான்டேஜ் அது கொடுத்துச்சு அதை பற்றிலாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க. இது வந்து இப்போ மற்ற பண்ணையாளர்கள், இப்போ நிறையா பேர் விவசாயிகள் இருப்பாங்க, பண்ணையாளர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களாம் இது ப்ரிஃபரன்ஸ் பண்ணி எடுத்து போடலாங்களா?
இல்லை, இது என்ன பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 100% எல்லாமே யூஸ் பண்ணலாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் நம்மளுக்கு கம்மியாயிருது, லைஃபும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வருது.
ம் ம் ம். ம் ம் ம். ஓகே ஓகே.
அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எல்லாமே வேணா புதுசாக இருக்கனால பாதி பேர் வந்து எப்படி இருக்குமோ என்னமோன்னு சொல்லிட்டு அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க.
ஓகே.
ஸ்டார்டிங்கில் எனக்கு அப்படி தான் இருந்துச்சுங்க. அதனால தான் இப்போ வந்து 4 செட்டு ஒரே டைமில் போட்டாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட்டு ஒரே செட்டு போட்டு சாம்பிள் பார்க்கலாம் அப்படின்றக்காக தான் போட்டாங்க.
ஓகே
யூஸ் பண்ணி பார்த்தோம்னா எனக்கு அதோட பெனிஃபிட் என்னன்னு பிடிச்சி அப்புறம் காஸ்ட் வைஸ் எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்த்தா எனக்கு எல்லா காஸ்ட் வைஸும் சரி லைஃப் வைஸும் சரி எல்லாமே எனக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது.
Okay okay sir.
அதனால் வந்து அதை வேறு எதாவது யூஸ் பண்ணுறதுனால கண்டிப்பாக இது யூஸ் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, இப்போ நீங்கள் யார் கேட்டாலும் நீங்களும் இதை சஜஷன் பண்ணுவீங்க?
போட்டால் உங்களுக்கு காஸ்ட் வைஸ் இல்லை கண்டிப்பாங்க. யார் கேட்டாலும் இப்போ அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க, சொன்னாங்கன்னா யார் கேட்டாலும் என் கான்டாக்ட் பண்ணாலும் வந்து ஷெட்டை பார்க்கறனால எப்படி அடிக்கிறது எப்படி அடிச்சுக்கான்னு பார்த்தாலும் அதையும் வந்து பார்த்துட்டு போய்க்கோங்க.
ம். ஓகே
இல்லை எப்படி இருக்கு உங்க கேட்டாலும் அவங்க டேரெக்டாக வந்து கூட நம்ம ஃபார்மை பார்க்கலாம்னு சொல்லி அப்படி சொல்லியிருக்கோம். யாராக இருந்தாலும் வந்து நம்ம பார்க்கலாங்க.
okay sir, okay sir, okay sir. இவ்வளோ நேரம் உங்கள் அனுபவத்தை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
Thank you.
ஓகே பிரதர், இப்போ இந்த வீடியோ வந்து வெவ்வேறு பிளேஸ்லேருந்து பார்ப்பாங்க, இப்போ வெவ்வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ உங்கள் ஷீட்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி டெலிவரி கொடுக்குறீங்க?
ஆமாங்க, கண்டிப்பாக பண்ணிக்கலாம் பிரதர். தமிழ்நாடு, கர்நாடகா அது வரைக்கும் பிரதர் டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்கோம்
ஸ்டாக் அவைலபிள் எப்படி பிரதர் இருக்கு? எப்போதுமே இருக்குமா?
பிரதர். நம்ம ஊர் பவானி தான், குடோன் இருக்குங்க. அங்கே எப்பயுமே ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க பிரதர். ஒரு பல்க் ஆர்டரும் கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃப்ரீ டெலிவரி கூட பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகே ஓகே. Okay okay sir. இப்போ வந்து மினிமம் ஆர்டர் எவ்வளோ பிரதர்?
ஒரு கிலோ கேட்டாலும் பார்சல் பண்ணி விட்டுலாம் பிரதர்.
ஒரு கிலோலேருந்தே பண்ணிட்டு.
ஒரு கிலோ கேட்டாலும் பண்ணி விட்டுலாம்.
இவ்வளோ நேரம் நம்ம வந்து NK ரூஃபிங்கில் வந்து உங்கள் பேனல் ஷீட்டு அது வந்து விவசாயிகளுக்கும் சரி பண்ணையாளர்களுக்கும் சரி எந்த அளவுக்கு வந்து யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தீங்க. ஸோ வீவர்ஸ், உங்களுக்கு வந்து இந்த பேனல் ஷீட்டு வந்து வேணும் அப்படின்னா பிரதரோட அவங்க கம்பெனியோட அட்ரஸ் டீடைல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ நம்பரும் கொடுத்துருப்பேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை வரைக்கும் இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
ரொம்ப நன்றி பிரதர்.